tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை அடுத்த குடிமங்கலம் கொங்கல் நகரம் பகுதியில் வசித்து வந்த முப்பத்தி ஐந்து வயது இளைஞர் நள்ளிரவில் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொங்கல் நகரம் பகுதியில் மேசன் வேலை செய்து வந்த முப்பத்தி ஐந்து வயதான சபரீசன் திருமணமாகி ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் குடும்ப பிரச்சினை காரணமாக மனைவி பிரிந்து சென்றதால் தாயுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் இவர் நேற்று நள்ளிரவில் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை நீண்ட நேரமாகியும் சபரீசன் தங்கியிருந்த அறையை விட்டு வெளியே வராததால் சந்தேகமடைந்த அவரது தாயார் கதவை திறந்து பார்த்தபோது கழுத்தில் வெட்டப்பட்டு பலத்த காயங்களுடன் இறந்த நிலையில் சபரீசன் காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த குடிமங்கலம் காவல்துறையினர் சபரீசன் உடலை மீட்டு உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்துள்ளனர். கொலை சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு tiruppur இலிருந்து மோப்பநாய் டெவில் வரவழைக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் கைரேகை சேகரிக்கும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை பிடிக்க உடுமலை டிஎஸ்பி நமச்சிவாயம் தலைமையில் காவல்துறையினர் தரப்பில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் ஆராய்ந்து வருகின்றனர். உடுமலை அருகே இளைஞர் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.